சொரக்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? துவரம் பருப்பு வச்சு எப்படி சொரக்காய் கூட்டு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். துவரம் பருப்பு எடுத்து இதை மாதிரி தண்ணியில் ஊற வச்சுருங்க. ரொம்ப அழுக்காக இருக்கும், நல்லா கழுவணும். அதை இதை மாதிரி கழுவணும். ஒரு தண்ணி ஊற்றிட்டு ரெண்டாவது தண்ணி ஊற்றி நல்லா இதை மாதிரி பிசைஞ்சு கழுவி வெடிக்கட்டிடுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக இருக்குது கழுவுன பிறகு. இப்போ இதை இன்னொரு வாட்டி நல்லா கழுவிடுங்க, ரெண்டாவது தண்ணி ஊற்றி நல்லா வெள்ளையாக கழுவிட்டு இப்போ குக்கரில் எடுத்து போட்டுடலாம். அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. வெங்காயம் இது மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுக்கணும். தக்காளியும் இதே மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுக்கணும். கொஞ்சம் மஞ்சாத்தூள் போட்டு குக்கரை இதை மூடி எடுத்து வச்சுருங்க. ஒரு விசில் அடித்தோன்னா ஸ்லோ பண்ணிவிட்டு 2 விசில் எடுத்துருங்க. இது மாதிரி வெந்துடும். இப்போ சொரக்காய் இதை மாதிரி எல்லாத்தையும் தோல் சீவிடுங்க. வெங்காயம், தக்காளி, சொரக்காய் இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியில் போட்டு இதை மாதிரி அலசி எடுத்து வச்சுக்கோங்க. அதை கழுவிட்டு அரிஞ்சாலும் மண் வரும், அதனால் அரிஞ்சிட்டு தான் கழுவணும் சொரக்காயை. இதை மாதிரி வெடிக்கட்டி எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி எடுத்துட்டு சொரக்காய் எல்லாம் தண்ணி எடுத்தோம் பாருங்கள், அதை எடுத்து ஒரு குக்கரில் போட்டுருங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருங்க பாருங்க. தக்காளி, வெங்காயம் ரெண்டுத்தையும் அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் போல் தண்ணி. இப்போது இதுக்கு மிளகாத்தூள், மஞ்சாத்தூள், உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சாத்தூள், உப்பு எல்லாத்தையும் சேர்த்து குக்கர் போட்டு மூடிடுங்க. ஒரு விசிலில் இறக்கிடுங்க, அவ்வளோதான். ஒரே விசில் போதும். இப்போ பாருங்கள் காய் வெந்துடுச்சு. இதில் கொஞ்சம் போல் தண்ணி இருக்குது. இப்போ இந்த கூட்டை தாளிச்சிடலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, பூண்டு, கறிவேப்பிலை. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டு உளுந்தையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை மாதிரி வதக்கிடுங்க. இப்போ பூண்டு சேர்த்துருங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க.
இப்போ கறிவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு, இப்போ நம்ம குக்கரில் சொரக்காய் வச்சு வச்ச பிறகு அதை எடுத்து அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது மாதிரி எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கலரி விடுங்க. நல்லா கலரிடுங்க. கொஞ்சம் தண்ணி சுண்டிடுச்சு பாருங்கள், அவ்வளோதான். இப்போ நம்ம பருப்பு இறக்கி வச்சுக்கிறோம் பாருங்கள் வெந்தது, அதை எடுத்து அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலக்கி விடுங்க. நல்லா கலரி விட்ருங்க. நல்லா இது மாதிரி கலரி விட்ருங்க சொரக்காயும் பருப்பையும். கலக்கிட்டு அப்படியே ஸ்டவ் மேலே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். சிம்மில் வைங்க. கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சுரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சொரக்காய் கூட்டு துவரம்பருப்பும் சொரக்காவும் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.